தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நள்ளிரவில் நாம் தமிழர் கட்சி ஆதரவு தலைவர் கைது என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். நள்ளிரவில் நாம் தமிழர் கட்சி ஆதரவு தலைவர் கைது என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். நேற்று முன்தினம் டிஜிபியிடம் புகார் அளிக்க வந்த ஆடுதுறை நகராட்சி தலைவர் பாமக ஸ்டாலினுக்கு ஆதரவாக வந்த புரட்சி தமிழகம் தலைவர் பறையர் சமூகத்து தலைவர் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் டிஜிபி அலுவலகத்துக்கு முன்பாக திருமாவளவனின் கூலிப்படையால் விடுதலை சிறுத்தை கட்சியின் சமூக விரோத நபர்களால் காவல்துறையினர் முன்பாகவே தாக்கப்பட்டார். அங்கே விடுதலை சிறுத்தை கட்சியினர் ஏர்போர்ட் மூர்த்தியை காவல்துறையினர் முன்பாகவே செருப்பை கழட்டி அடித்தனர். நான்கு பேர் சூழ்ந்து கொண்டு தாக்கினர். ஆனால் காவல்துறை அதை தடுக்கவில்லை, வேடிக்கை பார்த்தது. இது டிஜிபி அலுவலகத்துக்கு முன்பாக நடந்த சம்பவம். தமிழ்நாடு காவல்துறையிலே தலைமையகம்தான் டிஜிபி அலுவலகம். அந்த டிஜிபி அலுவலகத்துக்கு முன்பாகவே புரட்சி தமிழகம் தலைவர் ஏர்போர்ட் மூர்த்தி சமூக விரோதிகளால் திருமாவளவனின் கூலிப்படையால் தாக்கப்பட்டார். தன்னை தற்காத்துக் கொள்வதற்காக தன்னிடம் வைத்திருந்த ஒரு சிறிய கத்தியை எடுத்து காண்பித்தார். அவர்கள் தலைதெறிக்க ஓடினார்கள். ஆனால் நேற்றைய தினம் அவர்கள் கொடுத்த புகாரின்படி கத்தி வைத்திருந்ததாக கூறி ஏர்போர்ட் மூர்த்தியை நள்ளிரவில் காவல்துறை கைது செய்தனர். இந்த தமிழ்நாடு காவல்துறை எப்படின்னா, ஒரு ஆள் வெட்ட வரான்னு சொன்னோம்னா எப்போ வரும் காவல்துறைன்னு கேட்டால், அந்த ஆள் வெட்டுப்பட்டு செத்து பிரேத பரிசோதனையெல்லாம் முடிஞ்ச பிறகு தான் தமிழ்நாடு காவல்துறை வரும். அதுதான் தமிழ்நாடு காவல்துறையோட லட்சணம். அதே மாதிரி தான் இன்றைக்கி டிஜிபி அலுவலகத்துக்கு முன்னாடி நான்கு பேர் சூழ்ந்து கொண்டு ஒரு தலைவரை சராமரியாக தாக்குறாங்க. காவல்துறை வேடிக்கை பார்த்துச்சு. ஏன்னா இது திமுக அரசின் கையாலாகாத துறை, அதுதான் காவல்துறை. த திமுகவின் ஏவல் துறை. இது நடுநிலையாக செயல்பட வேண்டிய காவல்துறை திமுகவுக்கு ஆதரவாக செயல்படுகிறது. நள்ளிரவில் ஏர்போர்ட் மூர்த்தி தாக்கப்பட்டார், கைது செய்யப்பட்டுள்ளார். தன்னை தற்காத்துக் கொள்வதற்காக கத்தி வைத்திருந்தார். ஆனால் அவரை அடித்ததெல்லாம் விட்டுட்டாங்க. அந்த அவரை அடித்தாங்க பார்த்தீங்களா, அவங்களெல்லாம் கைது பண்ணலை. தன்னை தற்காத்துக் கொள்வதற்காக கத்தி எடுத்து காமிச்சாரா, அதனால் கைது பண்ணியிருக்காங்க. இது ரொம்ப வேதனையான விஷயம். தமிழ்நாடு காவல்துறையோட கீழ்த்தரமான ஒரு செயலை இது வந்து காமிக்குது. திமுக அரசின் கீழ்த்தரமான செயலை காமிக்குது. திருமாவளவனின் கீழ்த்தரமான செயல். திருமாவளவன் வந்து நான் தான் பறையர் சமூகத்துக்கு பிரதிநிதி அப்படிங்கிறாப்புல. நீ ஒன்றும் பறையர் சமூகத்துக்கு பிரதிநிதி கிடையாது. பறையர் சமூகத்துக்கு ஒட்டுமொத்த தலைவர் நீ கிடையாது. அதில் நீயும் ஒரு ஆள். பறையர் சமூகத்துக்கு பல தலைவர்கள் இருக்காப்புல, நீயும் ஒரு ஆள். அதை முதல் புரிஞ்சுக்கோ. ஆ ஒரு ஒட்டுமொத்த சமூகத்து தலைவர்னா நீ தனிச்சு நின்று என்னைக்காவது உன்னுடைய ஓட்டு வங்கியை நிரூபிச்சிருக்கணும். அப்போ தான் உன்னை ஒட்டுமொத்த சமூக தலைவர்னு சொல்லி ஏற்றுக்க முடியும். நீ பறையர் சமூகத்தை கொண்டு போய் திமுக கிட்ட அடகு வச்சுட்ட. ஆ பறையர் சமூகத்து வாக்குகளையெல்லாம் திமுக கிட்ட அடகு வச்சு ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு வாங்கி இன்னைக்கு கோடி கோடியாக திமுக கிட்ட பெட்டி வாங்கி பதவி சுகம் அனுபவிக்கிறார். ஆ இன்னைக்கு பறையர் சமூகத்துலேருந்து ஒரு உண்மை தலைவன், ஒரு தமிழ் தேசிய சிறுத்தை இன்னைக்கு புதுசாக வந்திருக்குன்னு சொன்ன உடனே தாங்க முடியாமல் நீ கூலி பட்டாளத்தை வச்சு அடிக்கிற. இது வந்து சமூக விரோத செயல். பறையர் சமூகத்து மக்கள் இதனை புரிந்து கொள்ள வேண்டும். திருமாவளவனுடைய கீழ்த்தரமான செயலை பறையர் சமூகத்து மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழக காவல்துறைக்கு வன்மையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம்.